ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம ஆட்டுக்குட்டிங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி முடி நிறையா கொட்டுது, சொட்டை சொட்டையாக ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாளாக ஒரே புலம்பிகிட்டே இருந்தேன் இல்லைங்களா? அதுக்கு ஒரு வழியாக டாக்டர் வந்துட்டு பார்த்துட்டு தடுப்பூசி போட்டு விட்டு போயிட்டாங்க. கையில் ஒரு ஒரு குட்டியாக நம்ம கொஞ்சம் குட்டிகள் ஜாஸ்தியாக இருக்கிறனால பார்த்திங்கன்னா ஒன்றா போய் பிடிக்க முடியறதில்ல. அப்படியே பிடிச்சாலும் நம்ம எதிர்பார்க்குற குட்டியை பிடிச்சி பார்க்க முடியறதில்ல. அதனாலேயே பார்த்திங்கன்னா இவ்வளோ பிரச்சனை. அப்புறம் நேற்றுக்கு ஒரு அஞ்சு ஆறு குட்டியை பார்த்தோம். அப்புறம் ஊசி போடும்போது தான் பார்த்திங்கன்னா நிறையா குட்டிகளுக்கு இருந்துச்சு. அப்புறம் நம்ம வந்து நிறைய பேர் சொன்னீங்க கால்சியம் குறைபாடாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அப்புறம் புதுசாக இருந்துச்சு. டாக்டர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா காப்பர் குறைபாடாக இருந்தாலும் இருக்கலாம், அதனால தான் வந்து இது கொட்டுறக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இது பரவக்கூடிய நோய் அப்படின்னாங்க. ஒரு சிலர் பார்த்தா இது பரவாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா கண்டிப்பாக பரவறக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்மளுக்கு முதல் முதல் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு குட்டிக்கு மட்டும்தான் இருந்துச்சு. ஆனால் அந்த குட்டிக்கு ரொம்ப அதிகமான பாதிப்பு இருந்துச்சுங்க. அப்படியே கொத்து கொத்தாக விழுந்துருச்சு. அதுக்கு அவ்வளோ குறைபாடு இருந்துச்சு. அப்புறம் நம்மளுக்கு டாக்டர் வந்ததுக்கப்புறம் இன்னொரு புரிதல் என்ன கிடச்சிதுன்னா, நீங்கள் இந்த மாதிரி குறைபாடு இருக்கும்போது மினரல் மிக்ஸ் வந்து கொஞ்சம் சேர்த்தி போட்டு கொடுக்க சொன்னாங்க. சேர்த்தி போட்டுனா அதிகமாக கொடுக்க சொல்லுங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த மாதிரி கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. ஒரு குட்டிகளுக்கு நாலுலேருந்து அஞ்சு கிராம் வீதம் வந்து கொடுக்க சொன்னாங்க. ஏதோ இந்த குட்டிக்கு தான் பார்த்திங்கன்னா முதல் முதல்ல ஸ்டார்ட் ஆச்சு. இது கொஞ்சம் முன்னாடி ஒரு ஒரு வாரம் முன்னாடி எடுத்ததுங்க. இப்போது மேலே அந்த முதுகு சைட்லலாம் பார்த்திங்கன்னா முடி ஓரளவு இப்போ இதுலேயுமே பார்த்திங்கன்னா முடி வளர்றக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் நம்ம அந்த ஐவர்மேட்டின்னு சொல்லிட்டு ஒரு டேப்லெட் வாங்கி போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் சரியாகிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சுங்க. நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் குட்டியை தனிமைப்படுத்துங்கிறது ரொம்ப சிரமம். அதனால் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தென்பட்டுச்சு ஒன்று ரெண்டு குட்டிக்கு அப்படின்னா தடுப்பூசி போட்டுட்றது தான் பெட்டர் அப்படின்னு சொல்லி டாக்டர் சஜஸ்ட் பண்ணாங்க. உங்களில் யாருக்காவது இந்த மாதிரி பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னா அசால்ட்டாக விடாமல் கொஞ்சம் முன்னாடியே பார்த்துக்கிட்டிங்கன்னா எங்கள் அளவுக்கு கொஞ்சம் சிரமப்படாமல் இருக்கும். உங்களால் குட்டிகளை தனிமைப்படுத்த முடியும் அப்படின்னா அது பண்ணி வச்சுட்டு அதுக்குண்டான மருந்துகளை கொடுத்துட்டா அது வந்து ஓரலாகவும் இருக்குது, இன்ஜெக்ஷனாகவும் இருக்குதுங்க. ஓ ரெண்டையுமே கொடுக்கறது நல்லதுன்னு சொல்லிட்டு ஒரு சகோதரர் கூட நேற்று சொல்லியிருந்தாங்க. முடிஞ்ச வரைக்கும் கொடுத்து ரெ சரி பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் பயப்படாமல் இருக்கலாம். நம்ம தாய் ஆடுகள்லாம் வாங்குறோன்னு சொல்லி கேட்டிருந்தேன், வாங்குறேன்னு சொல்லியிருந்தேன். வாங்கிட்டீங்களா இல்லையான்னு கேட்டிருந்தீங்க. நம்ம ஆடுகளெல்லாம் வாங்கிட்டோம். எல்லா ஆட்டுகளையுமே நீங்கள் வீடியோவில் பார்த்த அதிகபட்ச ஆடுகளை வாங்கிட்டோம். அது என்ன என்ன ரேட்டு அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.